எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. ராகி மாவு இட்லி குண்டால வச்சு தட்டு. எல்லோரும் புட்டுக்கு வந்து குழாய் இருந்தால் தானே புட்டு வேக வைப்பாங்க, அவிப்பாங்க. இது வந்து நம்ம இட்லி தட்டுலேயே செய்யலாங்க. தட்டு புட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆ இது அது சேர்க்கறதுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஹெல்த்தியானதுங்க. காலையில் எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கு பாக்ஸுக்கும் கொடுத்து விடுங்க. சரிங்களா? இப்போ அதுக்கு தேவையானது பார்க்கலாங்க. உப்பை இப்படி கரைக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கரைச்சிக்கோங்க. தூள் உப்பு போட்டு அப்படியே போட்டு பிசைய முடியாதுங்க. இந்த வாங்க தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து நான் இந்த அளவில் மாவு எடுத்துருக்குறேங்க. இதுக்கு ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. இந்த இந்த அளவில் மாவு எடுத்துருக்குறேன் ஒரு கப்புக்கு. சரிங்களா? ராகி மாவுங்க. ராகி மாவு புட்டுங்க. ஹெல்த்தியானது, தானிய வகை சேர்ந்தது இந்த ராகி. சரிங்களா? ராகி மாவு தான். பாருங்க, கொஞ்சோண்டு உப்பு தண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி பிசையும் போதும் பார்த்து பிசையணுங்க. தண்ணி தெளித்து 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 தான் பிசையணும். புட்டு எங்ககிட்ட புட்டு சாப்பிடணும். ராகி புட்டு என்னென்னமோ பூ புட்டெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்களே, புட்டு குழாய்க்கு எங்கே போக அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செய்யலாங்க. புட்டு குழாயின்னு அது நமக்கு பண்டைய காலத்தில் நமக்கு இப்படித்தாங்க செஞ்சாங்க. கேரளா சைடு, நாகர்கோவில் சைடு அவங்க தாங்க புட்டு குழாயின்னு ரெடி பண்ணி ஃபஸ்ட்டில் வந்து அந்த ஆதி காலத்தில் வந்து மூங்கிலில் செஞ்சாங்களாமா. மூங்கிலில் அவங்க புட்டாக செஞ்சாங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் அப்படி கிடையாதுங்க. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லாம் இப்படித்தான் புட்டு வந்து இப்படித்தான் எல்லா அரிசி புட்டும் செய்வாங்க. ராகி புட்டு, சோள புட்டு, எல்லா புட்டும் இந்த மாதிரி தாங்க செய்யணும். சரிங்களா? இதுக்கு நமக்கு புட்டு குழாய் தேவை வேண்டாம். இப்படியும் செஞ்சுக்கலாம். இந்த பாருங்க, இந்த பிசைகிறதுல டெக்னிக்கல் இருக்குது மக்களே. இந்த மாதிரி பிசைகிறதுல டெக்னிக்கல் இருக்குது. இதை கொஞ்சம் நீங்கள் தண்ணி கூடிட்டோன்னா கட்டி கட்டியாக ஆகி போகும். இந்த இப்படி தெளித்து தெளித்து உப்பு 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 கரெக்டாக இருக்குது மக்களை. தண்ணி மட்டும்தான் லைட்டாக தெளித்து தெளித்து வேக வைக்க இது நல்லா பிசையணும். அப்போ தான் வேகும் போதும் எல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கும். தண்ணி கூடிட்டுன்னா நல்லா நல்லா இருக்காது. இட்லி மாதிரி ஆகி போகும், கட்டி கட்டியாக ஆகி போகும். நல்லா அப்படி ஒரு பொறு பொறுன்னு இருந்தோன்னா நல்லா இருக்குங்க. பாருங்க இந்த அளவில். சரிங்களா? இந்த இந்த அளவில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உதிர் உதிராக அப்படி வரணும்.
சரிங்களா? நல்ல ஹெல்த்தியான food. டக்குன்னு நம்ம எதையுமே தேட வேண்டாம். தாளிப்பு இருக்குது மக்களே. காரப்புட்டு, ராகி கார புட்டு, குழாய் இல்லாமல், புட்டு குழாய் இல்லாமல் நம்ம இட்லி கப்புறையிலேயே செய்கிறது. மண்பானையில் வச்சு செய்யலாங்க, மண்பானையிலையும் வச்சு செய்யலாம் இந்த புட்டு. மண்பானை எங்களுக்கெல்லாம் மண்பானை நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு சில நாடுகளில் கேட்குறாங்க, சில இடத்துல கேட்குறாங்க. சரிங்களா? அதனால தான் நான் இந்த முறையில் இப்படி செய்யலாங்க. இப்போ அடுத்து இந்த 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 பக்குவத்தில் எடு முடிச்சுக்கோங்க. இந்த பக்குவத்தில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? பாருங்க, இந்த பக்கம் போதும், அப்போ தாங்க நல்லாயிருக்கும் வெந்தனா. சரியா? ம் கீ அடியில் லைட்டாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. சரிங்களா? தெளிச்சுட்டு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, இந்த பக்குவத்தில் பாருங்க போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? ராகி மாவு ரொம்ப நல்லதுங்க. எல்லோரும் சரி ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். சரிங்களா? ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. காலை உணவாக எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. வேலைக்கு போகிறவங்க பாக்ஸில் கொண்டு போங்க. சரிங்களா? மதுரை பக்கத்தில், மதுரையிலெல்லாம் ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுங்க. மூடி வச்சுக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுருங்க, ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். ஆஸ்பத்திரியிலெல்லாம், ஆஸ்பத்திரி பக்கத்துல எல்லாம் இந்த ராகி புட்டு, அரிசி புட்டு அவங்கவுங்களுக்கு எது எது தேவையோ அதை வாங்கிக்கிடுவாங்க. இந்த ராகி புட்டு கொண்டாந்து பார்சல் பார்சலாக கட்டி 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 ஒரு பொட்டெல்லாம் பத்து ரூபா. ஆஸ்பத்திரிக்கு வர்றவங்க பாவம் தானேங்க, அவங்க என்ன காசு போட்டு வாங்கி சாப்பிட முடியும் பாவம். இது நல்லதும் கூட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த புட்டுக்கு வந்து ஓடி வந்து இந்த இந்த அந்த ராகி புட்டு அவங்க அந்த வியாபாரக்காரங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு க கப்பாட்டை எடுத்து எடுத்து வச்சு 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 வச்சு, ஆனால் வியாபாரக்காரங்க மனசாட்சியாக பண்ணுறாங்க. இலைய வச்சு அந்த இலையில தான் வச்சு பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அவங்க அந்த ஹாஸ்பிட்டலில் வர்றவங்க, பேஷண்ட்டுங்க, கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்த உடனே வந்த உடனே ஃபஸ்ட்டு காலியாகிரும் இந்த ராகி புட்டு தான் காலியாகிரும். நிறைய கொண்டு வருவாங்க, கூட கூடையாக கூட கூடையாக பார்சல் பண்ணி எடுத்து வச்சு கொண்டு வர்றாங்க, கொண்டு வந்து விற்கிறாங்க. அதில் நல்லா ஃபஸ்ட்டாக இந்த காரப்புட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? சூப்பராக செஞ்சு தரேன், ஹெல்த்தியாக இருக்கும், காட்டி சொல்லித்தர்றேன். நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க. சரிங்களா? இப்போ ரெடி ஆகட்டுங்க. பக்கத்தில் வேகட்டும். ஒரு பக்கத்தில் நம்ம இங்கே ரெடி பண்ணிக்கலாம், தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? சட்டி வச்சாயிடுச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் ஊற்றி ரெடியான தாளித்து வச்சுக்கலாங்க. வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க, மிளகா போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நான் எல்லா வீடியோவில் சொல்லி நான் எல்லா வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஏன் போடுறேன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு மிளகா போடுறேன்னு சொன்னால் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. வெடித்ததுக்கப்புறம் கம்மி பண்ணி வச்சுட்டு மிளகா வச்சு லைட்டாக வணக்கி லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் வணக்கிட்டிங்கன்னா எதுவாக இருந்தாலும் க நம்ம கூட்டில் இருந்தாலும் எதுலையாக இருந்தாலும் காரம் நல்லா பிடிக்குதுங்க. அதனால தான் நான் போடுறேன் நான். சரிங்களா? லைட்டாக அந்த வெங்காயம் மிளகாவுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் நல்லா வணங்கும், நல்லாவும் இருக்கும். சரிங்களா? அடுத்து வெங்காயம் வெங்காயம் போதுங்க. ஒரே வேலை முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? ஒரே வேலை பார்த்தீங்களா? இங்கே ரெடி ஆகிட்டுருக்குது. இங்கே நம்ம தாளித்தோம், முடிஞ்சிச்சு. லேட்டெல்லாம் ஆகாதுங்க. சீக்கிரமாக நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. சரிங்களா? பார்த்தீங்களா? போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எடுத்துடலாங்க. சரிங்களா? இதை எடுத்து கீழே வச்சுக்கலாம். இதை ஒரு பக்கம் இங்கே ரெடி ஆகிடுச்சு. இந்த வெங்காயம் மிளகா சப்புன்னு இருக்கும். சரிங்களா? இந்த வெங்காயம் மிளகா சப்புன்னு இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சோண்டு வெங்காயம் மிளகாவுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு, நிறையா போட்டுறாதீங்க. அதில் உப்பு போட்டுட்டோம், இதில் லைட்டாக போட்டுக்கோங்க. சரிங்களா? நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த அளவு கருவேப்பிலை கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் மக்களே. இந்த மாதிரி உங்கள் பிடிக்கிறதுக்கு ஒரு தட்டு இருக்குங்களா, இது அதை எடுத்துக்கோங்க. இது பிடிச்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? தட்டில் இருந்து எடுத்தாச்சுங்க, எடுத்து வச்சாச்சு. சரிங்களா? இது இதே மாதிரி நம்ம இட்லி தட்டின மாதிரி தட்டிக்கோங்க. சரிங்களா? அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு மக்களை. பார்த்தீங்களா? இந்த வெந்தாச்சு. சரிங்களா? வணங்கியாச்சு, நல்லா வணங்கியாச்சு. அடுத்துங்க பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குண்டால இட்லி தட்டு வச்ச மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ இது போட்டுக்கலாம். இதை போட்டுக்கலாம், போட்டு கலரிக்கலாம்.
லைட்டாக தேங்காய் பூ போட்டுக்கோங்க, சரிங்களா? தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன் நான். துருவி இந்த மாதிரி பூ மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? தேங்காய் பூவை கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு ஒரு டீ போதும் மக்களே. காலையில் சாப்பாடு சூப்பர். சொல்லிடுறேன். ரெடி ஆயிடுச்சு மக்களே. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாம் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சூப்பர் ஃபுட்டுங்க, சரிங்களா? எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ராகி ஹெல்த்தியானதுங்க. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க. இந்த செய்முறையில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாங்க, சரிங்களா? சூப்பர் டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்கும். எல்லா மக்களும் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஹெல்த்தியான ஃபுட்டு ராகி புட்டு, காரப்புட்டு, சரிங்களா? நமக்கு புட்டு குழாயே தேவையில்லை. நம்ம தட்டில் இட்லி தட்டில் வச்சு அவிச்சிக்கலாம், சரிங்களா? எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.